யார் இவங்க ரெண்டு பேரு? எவ்வளோ பிரைட்டா அழகா இருக்காங்க. போய் கிட்ட போய் பார்ப்போம். என்ன பிரைட்டு! நீங்க யாரு?
நாங்க தேவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள்.
ஏஞ்சல்ஸா? எனக்கு ரொம்ப நாள் ஆசை எனக்கு ஏஞ்சல்ஸ் பார்க்கணுன்ட்டு. நான் இப்போ ஏஞ்சல்ஸ் பார்த்துட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்க ஊர் மக்களுக்கு Paraloga Aadhar Card கொடுக்க வந்திருக்கோம். ஒரு மணி நேரம் மட்டும்தான் அங்க இருப்போம்.
பூமியில நானே சாப்பிட்டு இவ்வளோ புசு புசுன்னு அழகா இருக்கும்போது பரலோகத்துல தூதர்களின் அப்பத்தை சாப்பிட்டு எவ்வளோ புசு புசுன்னு கியூட்டா அழகா இருக்காங்க. ஆனா எனக்கு இங்க இங்க உங்களை தொட்டு பார்க்கணுன்ட்டு ஆசையா இருக்கு.
என்னதுமா? கண்டிப்பா ஒரு நாள் பாப்பா. இப்ப சொன்னதை மட்டும் செய்றீங்களா?
சரிங்க ஐயா, இப்பவுமே ஊர்ல போய் எல்லாரையும் நான் கூட்டிட்டு வந்தேன். நீங்க இங்கேயே இருங்க. ஏ ரோசி, சாரா, ஸ்வீட்டி எல்லாரும் இங்க ஓடி வாங்க. இந்த மேல இருந்து பரலோகத்துல இருந்து ஏஞ்சல்ஸ் வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. ஆமா, இதோ ஆதார் கார்டு தராங்களா, வாங்க நம்ம எல்லாரும் போய் வாங்கிட்டு வருவோம்.
தூதர்களா? பரலோக ஆதார் கார்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
எனக்கும் வேணும். எனக்கு தான் ஃபர்ஸ்ட். வாங்க போகலாம்.
ஏ சும்மா இருங்க, ஆதார் கார்டுக்கு சொந்தக்காரியே நான் தான்.
சரி, சண்டை போடாதீங்க, வாங்க போவோம் எல்லாரும்.
Praise the Lord ஐயா.
ஐயா ஐயா, ஏதோ ஆதார் கார்டு தரீங்களாமே, எங்களுக்கு தாங்க ஐயா.
பரலோக ஆதார் கார்டு எதுக்குயா?
பரலோகத்தில் கைவேலை இல்லாத நித்திய மாளிகையில் நிரந்தரமாக நீங்கள் சுகமுடன் வாழ இதை தருகிறோம்.
ஐயா எங்களுக்கு தாங்க ஐயா, எங்களுக்கு தாங்க ஐயா.
சரி சரி, எல்லாரும் அப்படி போய் நில்லுங்க. பிறகு ஒவ்வொருவராக வாங்க.
சரி ஐயா. எனக்கு தான் ஆதார் கார்டு ஃபர்ஸ்ட், எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல, எனக்கு தான் ஆதார் கார்டு. நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன், நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஏ எல்லாரும் சண்டை போடாதீங்க, நான் ஃபர்ஸ்ட் போய் பரலோக ஆதார் கார்டு வாங்கிட்டு வரேன். பிரைஸ் the Lord ஐயா.
உன் பெயர் என்ன?
என் பெயர் சாரா. எல்லாரும் சாரா சாரா என்று செல்லமாக என்னை கூப்பிடுவார்கள்.
வெயிட், உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
ஐயோ, நான் எல்லா ஜபத்துக்கும் போவேனே, தசமமாக கொடுப்பேனே, பாஸ்டர் சொன்ன எல்லா ஜபத்திலையும் கலந்து கொள்வேனே, எனக்கு ஏன் கிடைக்காதுன்னு சொல்றீங்க?
உன் ஆலயத்தில் நடைபெறும் ஜெபங்களில் நீ சரியான நேரத்திற்கு செல்லுவாயா?
ஆராதனை 10 மணி. ஆனா நான் எல்லா வேலையும் வீட்டில் செய்வேனா, 11 மணிக்கு தான் போவேன்.
உனக்கு தெய்வ பயம் இல்லை. தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவருக்கு உரிய நேரத்தை நீ அசட்டை செய்கிறாய். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே. நான் பிதாவானால் என் கனம் எங்கே? எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற உன்னை கேட்கிறார். எனவே அசட்டை பண்ணுகிற உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. நீ போகலாம், உனக்கு வெயிட்டிங் லிஸ்ட் தான்.
ஐயையோ, நான் என்ன செய்ய? அவர் தான் சர்ச்சை கிளம்புற நேரத்தில் சோற பொங்கு கறி வையின்னு சொல்லி என் நேரத்தையே வேஸ்ட் பண்ணிட்டாரு. இப்போ பரலோக ஆதாரம் கார்டும் கிடைக்கல. ஐயையோ ஐயையோ,
என்னாச்சுக்கா, உங்களுக்கு ஆதார் கார்டு கிடைக்கலையா? என்னாச்சு உங்களுக்கு ஆதார் கிடைக்கலையா?
நான் சர்ச்சுக்கு லேட்டாக வந்தனாம்ல, அதனால எனக்கு ஆதார் கார்டு கிடைக்கலக்கா.
அப்படியா? கண்டிப்பா எனக்கு கிடைச்சிரும்க்கா. ஆதார் கார்டு வாங்க போறேனே, வாங்காம திரும்ப மாட்டேனே. Praise the Lord angels.
உன் பெயர் என்ன?
என் பேர் தான் ரஞ்சி. என்னை எல்லாரும் ரஞ்சி ரஞ்சின்னு கூப்பிடுவாங்க. எனக்கு ஆதார் கார்டு கொடுங்க ஏஞ்சல்ஸ்.
நோ நோ, வாய்ப்பே இல்லை.
அப்படி சொல்லாதீங்க ஏஞ்சல்ஸ். என் பேர் கண்டிப்பாக இருக்கும். எனக்காக எங்கள் பாஸ்டர்மா எப்பவும் ஜெபம் பண்ணுவாங்க. என் சின்ன பொண்ணு எனக்காண்டி 40 நிமிஷம் ஜெபம் பண்ணுவா. என் பேர் இல்லாமல் இருக்காத, கண்டிப்பாக இருக்கும் பாருங்க.
நீ என்றைக்காவது ஆலயத்திற்கு வந்து தூங்காமல் வசனம் கேட்டிருக்கிறாயா? வந்ததிலிருந்து ஒரே தூக்கம். தேவ வசனத்தை கேட்கும் ஆர்வம் உனக்கு இல்லை. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நீ சபையில் வந்து தூங்கும்போது சாத்தான் களை விதைப்பான். ஆபிரகாம் தான் பணி செலுத்தும் போது தூங்கினதினால் அவன் சந்ததி 400 வருஷம் அடிமையானதை நீ அறியவில்லையா? அப்படி தெரிந்தும் தூங்குகிறாயே. வசனத்தை கேட்டால் மட்டும்தான் பரிசுத்தமாய் வாழ முடியும். உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
ஐயோ ஐயோ, இல்லையா, நான் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மகிமையாக இருக்கணும்னு தான் சனிக்கிழமை நைட்டு தூங்காமல் ஜெபம் பண்ணுவேன்.
வெயிட்டிங் லிஸ்டில் நில்.
அந்த கறக்கத்தில் நான் காலையில் தூங்கிடுவேன் ஐயா. நல்லா பாருங்க ஐயா, எனக்கு இருக்கும்.
சொன்னது சொன்னதுதான், போ.
ஐயையோ, நான் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் சத்தியத்தை கேட்காம தூங்கிட்டேனே. ஐயையோ, எனக்கு ஆதார் இல்லையே. அட கண்ணை, நீ தானே தூங்குன, உன்னை பிடுங்கி போட்டிருக்க கூடாதா?
என்ன உங்களுக்கு ஆதார் கார்டு கிடைக்கலையா?
ஐயையோ, எனக்கு கிடைக்கலையே.
எனக்கு மட்டும் கிடைக்கலனா பாருங்க.
ஐயோ.
பிரைஸ் லார்ட் ஐயா.
உன் பெயர் என்ன?
என் பேரு லீதியாள். என்னை எல்லாரும் செல்லமா லீதி லீதின்னு கூப்பிடுவாங்க. என் பேர் இருக்கா?
உன் பெயர் இல்லை, உனக்கு பரலோக ஆதார் கார்டும் இல்லை.
இல்லையா? நான் ஜெபத்துல புலி, வேத வாசிப்புல கிளி, உபவாசத்துல பலி. என் பேர் அங்க இல்லைன்னா தலைவலி. இவ்வளவு ஏன், நான் வாரத்துக்கு 4 நாள் உபவாசம் போடுவேன். என்னை பார்த்து தெரியலையா? என் பேரெல்லாம் ஆண்டவர் டாப்ல வச்சிருப்பாங்க, ஒழுங்கா பாருங்க.
தெய்வ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறாய். ஆலயத்தில் பரிசுத்தமான நடிப்பு, ஆனால் வெளியே போய் எல்லாரையும் இழிவாக பேசுகிறாய். ஊழியக்காரர்களை பற்றி குறை கூறுகிறாய், மற்றவர்கள் பேசுவதை கேலி செய்கிறாய், அவர்களின் ஆடைகளை பற்றி தவறாய் பேசுகிறாய், குடும்பங்களை பற்றி ஏளனமாய் பேசுகிறாய். குறை குறை குறை, மற்றவர்களை பற்றி குறை பேசுவதே உனக்கு வழக்கமாய் போய்விட்டது. ஆகையால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. உனக்கும் வெயிட்டிங் லிஸ்ட் தான், நீ போகலாம்.
ஐயையோ, தப்பு பண்ணிட்டேனே. மத்தவங்கள பத்தி குறை சொல்லும் போதெல்லாம் சந்தோஷமா சொன்னேனே, இப்ப எனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடைக்காம போயிட்டே. என் வாய்க்கு கொஞ்சம் ஜிப்பு போட்டிருந்தா எனக்கு ஆதார் கார்டு கிடைச்சிருக்குமே. ஐயையோ, எனக்கும் ஆதார் கார்டு கிடைக்கல.
என்னாச்சு? நம்மளும் எதுவும் சொல்லுவாங்களோ? சே, அப்படி சொல்ல மாட்டாங்க. பிரைஸ் லார்டையா.
உன் பெயர் என்ன?
என் பேரு ஸ்வீட்டி. என்னை எல்லாரும் ஊர்ல செல்லமா சுவி சுவின்னு கூடுவாங்க. என் பேர் இருக்கான்னு பாருங்க.
பார்க்கலாம்.
ஐயோ, கையும் காலும் ஓட மாட்டேங்கே.
உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
ஒய் ஒய் ஒய், நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்லா வேதம் வாசிப்பேன், பாஸ்டர் சொல்ற எல்லாத்துக்கும் முத ஆளா கை தூக்குவேன். என் பேர் இல்லையா?
தேவன் சுவிசேஷத்தை அறிவிக்க வாய்ப்பு கொடுத்து கிருபையும் கொடுத்திருக்காரு. நீயும் தூக்கம் சாப்பாடு, தூக்கம் சாப்பாடு, இதுதான் உன் வாழ்க்கை.
சுவிசேஷம் சொல்ல போகணும்னு நினைக்கும் போது வயிறு பசிருது. சாப்பிட்டு போலான்னு பார்த்தா தூக்கம் வந்துருது. திருப்பி எழும்னா திருப்பியும் வயிறு பசிக்கு. நான் என்ன செய்ய? வயிறு பானை வயிறையா, வயிறு பானை வயிறு.
சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது மனிதர்கள் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் உனக்கு ஐயோ. சுவிசேஷம் அறிவிப்பதே இயேசு சொன்ன பிரதான கட்டளை. செயல்பட திருந்திக்கோ. உனக்கு பரலோக ஆதார் கிடையாது. வெயிட்டிங் லிஸ்டில் நெல்.
ஐயோ வயிறே, உன்னால நான் சுவிசேஷம் சொல்லாம போயிட்டேனே, எனக்கு ஆதார் கார்டு கிடைக்காம போயிட்டே,
ஏய், என்னடி புலம்பிட்டே வர?
எனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ ஐயோ.
அப்படியா? இப்ப பாரு நான் எப்படி பேசி வாங்குறேன்னு பாரு. மண்ணின் மாணிக்கம் விண்ணின் வேந்தன், என் கண்களின் காவியம் புன்னகை பூமுகம். உங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். பரலோக ஆதார் கார்டை பெற்றுக்கொள்ள மிகுந்த வாஞ்சியுடன் வந்துள்ளேன். தந்தருள வேண்டுகிறேன்.
ஒரு நாள் கிறிஸ்தவளே, ஓய்வின்றி சீரியல் பார்ப்பவளே, ஜெபமின்றி வேத வாசிப்பின்றி எல்லாராலும் கிறிஸ்தவள் என்று அழைக்கப்படுகிறவளே, சீரியல், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் என்று எப்போதும் உன் நேரத்தை வீணடிப்பவளே, கிறிஸ்துவை பற்றிய அறிவு உனக்கு ஏதும் இல்லை. ஆனால் பெயரில் மட்டும் கிறிஸ்தவள். உனக்குள் கிறிஸ்துவின் அன்பு இல்லை. ஆண்டவருக்கான நேரத்தை திருடி செல்போனில் செலவழிப்பவளே, உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
நீயும் வெயிட்டிங் லிஸ்டில் நில்.
ஐயோ, வெண்ணாடை தரித்து கம்பீர தோற்றத்தோடு இருக்கும் தேவனால் அனுப்பப்பட்ட தேவதூதர்களாம் உங்களின் வார்த்தைகளை கேட்கும் போதே இருதயம் படபடக்கிறது, மண்டையோ குடுகுடுக்கிறது, தொண்டையோ அடையடைக்கிறது. இப்படி இருக்க என் தேவனின் வருகை எப்படி இருக்குமோ? ஐயோ, போதகத்தை வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினது, என் போதகரின் சொல்லை கேளாமலும் எனக்கு உபதேசித்தவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போனேனே, கொஞ்சம் குறைய சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் எல்லா தீமைக்கும் உள்ளானேனே. ஐயோ என் பெயர் இல்லையே, ஐயோ என் பெயர் இல்லையே,
என்னக்கா புலம்பிட்டே வரீங்க? உங்களுக்கு கிடைக்கலையா?
எனக்கு கிடைக்கலையே.
எனக்கு கண்டிப்பா பரலோக ஆதார் கார்டு கிடைக்கும்க்கா. வணக்கம் ஐயா.
உன் பெயர் என்ன?
என் பெயர் ஜெபா.
உனக்கு ஆதார் கார்டு இல்லை.
ஐயா அப்படி சொல்லாதீங்க. சர்ச்சில் எந்த ஜெபம் நடந்தாலும் இந்த கூடாரம் அந்த மலைன்னு சொல்லி எங்கனாலும் ஜெபத்தில் மொத ஆளாக இருந்து நான் தான் ஐயா ஜெபம் பண்ணுவேன். அதுக்காக தான் என் பேர் ஜெபாண்டே வச்சிருக்காங்க ஐயா. ஒழுங்கா பாருங்க ஐயா, என் பேர் அங்கே இருக்கும் ஐயா.
ஞாயிற்றுக்கிழமையானால் உன்னை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சபையில் காணலாம். மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கேதுமான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அலைப்பட்டு அலைகிறவளை, சபை கூடி வருதலை விட்டு விடுகிறவளை, பரலோக ஆதார் கார்டு உனக்கு இல்லை. தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா?
ஐயா நான் ஆண்டவரை தேடிதாயா எல்லா பக்கமும் நான் அலைஞ்சு திரிஞ்சேன் ஐயா.
பிசாசுதான் பூமி எங்கும் சுற்றி உலாவி வருவான். நீயும் எல்லா சபையும் சுற்றி வருகிறாய். போ, உனக்கு ஆதார் கார்டு, பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு இது தெரியாம போச்சு.
வெயிட்டிங் லிஸ்டில் நில்.
சபையில நாட்டப்பட்டிருந்தாதான் சத்தியத்தை அறிய முடியுங்கிற சத்தியத்தை நான் அறியாம போனேனே. ஐயோ ஐயோ, எனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடைக்கலையே. ஐயோ ஐயோ.
என்ன உங்களுக்கு ஆதார் கார்டு இல்லையா? உங்க யாருக்குமே ஆதார் கார்டு கிடைக்கலையா?
அங்க என்ன சிரிப்பு?
வெள்ளை தலைவர்களே, இவங்க எல்லாருக்கும் ஆதார் கார்டு கிடைக்கணும் எனக்கு முதலே தெரியும். ஏன்னா அந்த ஆதார் கார்டுக்கு சொந்தக்காரியே நான் தான். இந்த சாரம் இருக்கால, அவ மூஞ்ச பார்த்தாலே எப்பவும் உருன்னு வச்சுக்கிட்டு இருப்பா. இந்த லீதி அவ எப்பவும் தூங்கு மூஞ்சி. லீதி வந்து சாத்தான்ல பாதி. ஸ்வீட்டி ஐயோ வாயை திறந்தா எக்கச்சக்க பேட் வேர்ட்ஸ். ரோசி அவ ஒரு ஊசி, அவளுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஊசி மாறி குத்து குத்துன்னு ஒரே குத்துவா. ரோசி ஊசி. ஆனா ஜெபா பேர்ல தான் ஜெபம், ஆனா ஜெபத்துல ஆனா நான் மட்டும் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேன்னா ஹாலே லூயா ஹாலே லூயா ஹாலே லூயா ரீ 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 ரீ, நான் பரிசுத்தவாட்டி, நான் பரிசுத்தவாட்டி, நான் பரிசுத்தவாட்டி, நான் ரொம்ப நல்லவையா, நான் பரிசுத்தவாட்டியா.
போதும்
பாருங்க, என் பேரு தான் ஃபர்ஸ்ட் டாப்ல இருக்கும். கொடுங்க, நான் வாங்கிட்டு போறேன்.
போதும், தற்பெருமை, உனக்கு தற்பெருமை அதிகம். துன்மார்க்கன் தன் உள்ளமிச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். நீயும் அப்படிப்பட்டவளே. போ, உனக்கும் பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
ஐயா அப்படி சொல்லாதீங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா. நான் ரொம்ப நல்லவையா. யாராவது அழுதா நானும் அழுதுருவேன். நான் எல்லாருக்கும் உதவி செய்வேன். எங்கள் ஊரில் எல்லாரும் மல்லிகை பூவேன்னு தான் கூப்பிடுவாங்க. நான் என்ன அவ்வளோ மனம் வீசுவேன். இப்போ கூட உங்களுக்கு தெரிலையா நான் எவ்வளோ அழகா மனம் வீசுதே? நல்லா பாருங்கய்யா.
பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்பது உனக்கு தெரியாதா?
ஐயா அப்படி சொல்லாதீங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா, ப்ளீஸ்.
உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. நீ போகலாம். நீ வெயிட்டிங் லிஸ்டில் நில்.
எனக்கும் ஆதார் கார்டு இல்லையா? அப்போ இல்ல, எனக்கும் இல்ல.
ஆதார் கார்டு கிடைக்கலையா?
யாருக்கு தான் அந்த ஆதார் கார்டு?
யாருக்கு தான் ஆதார் கார்டு?
உங்களுக்கு நாங்கள் ஆதார் கார்டு தரமாட்டோம் என்று சொல்லவில்லை. வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வைத்திருக்கிறோம். நீங்கள் கிறிஸ்துவின் உபதேசத்தை கைக்கொண்டு ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ முயற்சி செய்யுங்கள். இன்னும் சில நாட்களில் திரும்பவும் உங்கள் ஊருக்கு வருவோம். அதற்கு முன் தேவ சமூகத்தை ஆர்வமாய் நாடுங்கள். வசனத்தின்படி நடவுங்கள். எப்போதும் ஜெபியுங்கள். ஏனென்றால் தேவன் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார். உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் நடக்கைகளை எல்லாம் பார்த்து நீங்கள் ஞானமாய் நடந்தா உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடைக்கும்.
சரியான நேரத்திற்கு ஆலயத்திற்கு சென்று தூங்காமல் சத்திய வசனத்தை கேட்டு ஒரே ஆலயத்தில் நாட்டப்பட்டு உங்கள் நேரத்தையும் தாளந்தையும் வீணாக்காமல் போதகருக்கு விரோதமாக எழும்பாமல் வசனத்தின்படி நடவுங்கள். கைவேலை அல்லாத நித்திய வீடு நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்கும்.
சரி ஐயா, அப்படியே செய்கிறோம்.
சரி ஐயா, நாங்களும் அப்படியே செய்தோம், நீங்களும் அப்படியே செய்யுங்க.
நீங்களும் அப்படியே செய்யுங்க.
நன்றி.